வாழ்க்கை வளமாகும்.
BE/B.TECH படித்தவர்களுக்கு வேலை. சம்பளம் 1,40,000 வரை. ECIL.
மழையின் ஒளியில் மனம் சுகம்.
ECIL India முழுவதும் உள்ள மண்டல, கிளை, தள அலுவலகங்களில் பணிபுரிய பட்டதாரி பொறியாளர்கள் தேவை. ECIL Central Government Job 2025. BE/B.TECH படித்தவர்களுக்கு வேலை. Salary up to 1,40,000. Apply before 5/6/2025.
பூமியின் மண்ணில் எல்லாம் புனிதம். சூரியன் சிரிக்க சந்திரன் உறங்க இயற்கை நன்றில் நம்மை நாமே கண்டு கொள்.
Electronics Corporation of India Limited, a Government of India, Department of Atomic Energy Enterprise, ECIL Post, Hyderabad 500062, Telangana.
வான், மண், நீர், காற்று நம் உயிர் போற்றி. இயற்கை கொடுத்த வளம் நாமும் போற்றி.
ECIL இந்திய அரசின் அணுசக்தி துறையின் கீழ் இயங்கும் ஒரு முன்னணி பொதுத்துறை நிறுவனமான Electronics Corporation of India Limited.
வளர்ந்திடு மரமே, ஓங்கிடு வாழை, அன்பின் பாசத்தால்.
ECIL nuclear, defence, aerospace, information technology, telecom network, homeland security, digital computer, voice recorders போன்ற துறைகளில் முன்னணி நிறுவனமாக இயங்கிக் கொண்டு வருகிறது.
அன்பின் பாசத்தால் இயற்கை வளமா.
Eligibility age limit 27 years as on 30/4/2025. Post and specifications. 1, Graduate Engineer Trainee GET, ECE Electronics, Electronics and Telecommunication. மொத்த இடங்கள் 34. 2, Graduate Engineer Trainee GET, E&I Instrumentation. மொத்த இடங்கள் 2.
வானத்தில் நீலம், மண்ணில் பச்சை.
3, Graduate Engineer Trainee GET, CSC Information Technology. Number of post 18. சம்பள விவரம் 40,000த்திலிருந்து 1,40,000 வரை.
பூமியின் மண்ணில் எல்லாம் புனிதம். சூரியன் சிரிக்க சந்திரன் உறங்க இயற்கை நன்றில் நம்மை.
5, Graduate Engineer Trainee GET, EEE Electrical. மொத்த இடங்கள் 5. 6, Graduate Engineer Trainee GET, Civil. மொத்த இடங்கள் 3.
காற்று வீசும் நேரம் பறவைகள் பாடும்.
7, Graduate Engineer Trainee GET, Chemical. மொத்த இடங்கள் 2.
காற்று வீசும் நேரம் பறவைகள் பாடும் இயற்கை.
கிராஜுவேட் என்ஜினியர் ட்ரெயினி GET 80 இடங்களுக்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றது. அது சம்பந்தமாக சில குறிப்புகள் கொடுக்கப்பட்டுள்ளது.
பாடும் இயற்கையின் கரத்தில் நம் இதயம் தாங்கும். வான், மண், நீர், காற்று நம் உயிர் போற்றி, இயற்கை கொடுத்த வளம் நாமும் போற்றி. வளர்ந்திடு மரமே, ஓங்கிடு வாழை, அன்பின் பாசத்தால் இயற்கை வளமா.
பாண்ட் குறைந்தபட்சம் 4 வருடம் வேலை செய்தே ஆக வேண்டும்.
மரங்கள் தாலாட்டு, மழையின் ஒலியில் மனம் சுகமாகும்.
Reservations SC, ST, OBC, NCL, EWS, PWD and ex-servicemen.
மலர்களின் வாசம் காற்றில் கலந்தது. பூமியின் மடியில் எல்லாம் புனிதம். சூரியன் சிரிக்க சந்திரன் உறங்க இயற்கை.
ரிசர்வேஷன் இட ஒதுக்கீடு 80 இடங்களுக்கான இட ஒதுக்கீடு படிப்பு வாரியாக, சாதி வாரியாக கொடுக்கப்பட்டுள்ளது.
நன்றில் நம்மை நாமே கண்டுகொள். காற்று வீசும் நேரம் பறவைகள் பாடும் இயற்கையின் கரத்தில் நம் இதயம் தாங்கும். வான், மண், நீர், காற்று நம்
இந்த தேர்வில் ஆட்கள் எவ்வாறு தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள் என்பது மெத்தட் ஆஃப் செலெக்ஷன் என்ற காலத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. பார்த்து புரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும்.
உயிர் போற்றி, இயற்கை கொடுத்த வளம் நாமும் போற்றி.
CBT computer தேர்வு நடக்கும் இடம் பெங்களூர், சென்னை, ஹைதராபாத், மும்பை, நியூ டெல்லி, கொல்கத்தா.
வளர்ந்திடு மரமே, ஓங்கிடு வாழை, அன்பின் பாசத்தால் இயற்கை வளமா. வானத்தில் நீலம், மண்ணில் பச்சை, வாழ்க்கை வளமாகும் இயற்கை சரணை.
ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் தொடக்க நாள் 16/5/2025, இறுதி நாள் 5/6/2025.
மழையின் ஒலியில் மனம் சுகமாகும்.
விண்ணப்பத்தில் ஏதாவது திருத்தம் செய்ய வேண்டுமென்றால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வெப்சைட் மூலமாக மட்டுமே திருத்தம் செய்ய முடியும்.
பூமியின் மடியில்.
தேர்வுக்கான ஆல் டிக்கெட், பர்சனல் இன்டர்வியூக்கான ஆல் டிக்கெட் டவுன்லோட் செய்ய கீழே லிங்க் கொடுக்கப்பட்டுள்ளது. அதன் மூலம் டவுன்லோட் செய்து கொள்ளலாம். உங்களுக்கு ஏற்படும் சந்தேகங்களை தெளிவுபடுத்திக் கொள்ள கீழே கொடுக்கப்பட்டுள்ள வெப்சைட்டிற்கு சென்று மின்னஞ்சல் அனுப்பி அதன் மூலியமாக உங்களுடைய சந்தேகங்களை, கேள்விகளை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். www.youtube.com@needwork. இது ஒரு தனியார் மற்றும் அரசு வேலைவாய்ப்பு செய்திகளை உங்களுக்கு புரியும் வகையில் தெளிவுபடுத்தும் சேனலாகும். நமது need work சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.